ஹலோ மக்களே, welcome back. இது வந்து என்னுடைய ஒரு பிரச்சனையை பற்றி பேச வந்திருக்கேன். பிரச்சனைனா நம்ம சேனலுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய 2 இழப்புக்கள். அதனால தான் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோ போட முடியல. எதனால் நிறைய பேர் நம்மளுடைய ரெகுலராக நம்மளை வாட்ச் பண்ணக்கூடிய வியூவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்டில் வந்து கேட்டுட்ருக்காங்க, இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுறாங்க, என்னாச்சுங்க வீடியோ என்னாச்சு, வீடியோ என்னாச்சு, உங்கள் வீடியோக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு. அவங்களுக்குலாம் ரொம்ப thanks. ஏன்னா நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கரெக்டாக ஈவினிங் ஆச்சுன்னா 5:30 மணிக்கு நம்ம ஒரு வீடியோ மிஸ் ஆகாமல் எப்படியே போட்டுருவோம் அப்படிங்கிறது. எவ்வளோ தூரமாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டா இருந்தாலுமே அந்த பயணத்தை தொடர்ந்து நம்மளுடைய வீடியோ வந்து பதிவிட்டுட்டு இருந்தேன். அதில் என்ன ஏற்பட்டுச்சுங்கன்னா, இந்த மொபைல் இது ஒரு OnePlus 9R, இந்த ஃபோனில் தான் நான் வந்து எடிட் பண்ணுறது, ஒரு சில வீடியோஸ்லாம் மேக்ஸிமம் ரெக்கார்ட் பண்ணுறது. ஆனால் அதிகபட்சமாக நான் கேமரா அப்புறம் ட்ரோன் இதை வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தேன். இது எடிட் பண்ணக்கூடியது வந்து இந்த ஃபோனில் தான். இது வந்து 12 256ன்னு சொல்லக்கூடிய அந்த வேரியன்ட் இருக்கக்கூடிய மொபைலு. இது திடீர்னு என்னாச்சுன்னா அப்படியே வந்து எடிட் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண போனப்போனால் திடீர்னு அது அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. இது ஆஃப் ஆனாலும் என்னாச்சு கேட்டிங்கன்னா, இதில் தான் நம்மளுடைய சேனலோட மெயில் ஐடி எல்லாமே இருந்துச்சு. இதோடைய பாஸ்வேர்டு வந்து மறந்துட்டேன். ஏன்னா ரொம்ப வருஷமாச்சா மெயில் ஐடியோடைய பாஸ்வேர்டு வந்து நம்ம எதுலேயும் சரியாக நோட் பண்ணாதனால இதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். அப்படி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கரெக்டாக ஃபோன் ஆஃப் ஆனதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலை வந்து என்னால் அந்த மெயில் ஐடி ரெக்கவரி பண்ண முடியாமல், ஆனால் அந்த மொபைல் நம்பர் வந்து அதாவது நம்ம மெயில் ஐடி மறந்துட்டோம்னா ஈஸியாக வந்து ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்துடலாம் அப்படின்னு. ஆனால் இதில் ஃபர்கெட் பாஸ்வேர்டு ஆப்ஷனே காட்ட மாட்டேங்குது, என்ன ரீசனே தெரியல. அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஓடிபி வந்து என்னுடைய மெயில் நம்பருக்கு வந்துடும். இந்த ஃபோனை இந்த சிம்மை கழட்டி நான் வேறு ஃபோனில் போட்டேன்னா இதனுடைய மெயில் ஐடிக்கு வரக்கூடிய அந்த வெரிஃபிகேஷனுக்கு வரக்கூடிய அந்த ஓடிபி வந்து வந்துடும். ஆனால் ரெண்டாவது என்ன பண்ணியிருக்கேன் கேட்டிங்கன்னா, டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனோட பார்த்தீங்கன்னா மெயில் ஐடிக்கு வந்து ஒரு மெசேஜ் வர மாதிரி தனியாக போட்டிருப்போம். அந்த மெயில் ஐடிக்கு ஓடிபி வந்து அந்த மெயில் ஐடியோட ஓடிபி நம்ம அதில் கொடுத்தா மட்டும்தான் அந்த சேனலை வந்து நம்ம எடுக்க முடியும். ஆனால் அந்த மெயில் ஐடி எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுவும் இதில் இருக்குது. ரெண்டு மெயில் ஐடி, ரெண்டு mail ID, personal mail ID ஒன்று, சேனலோட மெயில் ஐடி ரெண்டுமே இதில் தான் இருந்திருக்கு. அது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டுன்னு தெரியாதனால ரெண்டுமே வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி மொபைல் வாங்கி கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஆச்சு. அந்த இது வந்த புதுசில் வாங்கினது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா இதில் மாட்டுனால நம்ம சேனல் ஓப்பன் பண்ண முடியாமல் அந்த மெயில் ஐடியை வந்து இமெயிலை வந்து ரெக்கவரி பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட வந்து 10-15 நாள் நான் டைரெக்டாக வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கூகுள் ஆஃபீஸ்க்கே போய் இது சம்மந்தப்பட்டு எப்படியாவது எடுக்க முடியுமா, எவ்வளோ பணம் செலவானாலுமே, ஏன்னா 4 வருஷத்தினுடைய உழைப்பு நம்மளுடைய சேனல், இது போச்சுன்னா திரும்ப கிடைக்காது அப்படின்னு ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன். ஆனால் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூடியூபர் வந்து ஹிந்தியில் ஒரு தமிழில் இதை பற்றி யாருமே வீடியோ போடல, அது எப்படி எடுக்கிறதுன்னு. ஆனால் ஒரு யூடியூபர் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தியில் வீடியோ போட்டிருந்தாரு. அது எப்படிங்கிறது வந்து ப்ராப்பராக கொடுத்துருந்தாங்க. ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு டைம் ட்ரை பண்ணி போட்டு ஒரு 24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணேன். அதே மாதிரி 24 ஹவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த சேனல் வந்து ரெக்கவரி ஆயிடுச்சு. ரெக்கவரி ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்து சம்மந்தமாக ஒரு 2 வீடியோ போட்டிருப்பேன். ஒன்று எலி பிடிக்க போகிறது, பாம்பு பிடிக்கிறத பற்றியும், அதுக்கப்புறம் எலி பிடிக்கக்கூடிய வீடியோ வந்து ரெண்டு வந்து தொடர்ந்து 2 வீடியோ போட்டிருந்தேன். அடுத்தது மூணாவது வீடியோவை எடுக்கிறதுக்காக நான் கேரளா வந்து இந்த வீடியோ அப்லோட் ஆகி ரன்னிங்கில் இருக்கும்போது நான் கேரளாவில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு அற்புதமான கண்டென்ட்டுங்க. இது வரைக்கும் என்னுடைய பல ட்ராவலில் இந்த மாதிரியான ஒரு ஷாட்டை வந்து இது வரைக்கும் நான் ட்ரோனில் எடுத்ததே கிடையாது. அற்புதமான ஷாட்டு, அதுவும் மீன் பிடிக்க போகிறது, அந்த போட்டோடைய சீனு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தீவு மாதிரி, இது ஒரு தனி தீவு. இந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா போட்டில் என்னுடைய காரை ஏற்றி நான் அந்த வீடியோவெல்லாம் நான் என்னென்ன வீடியோ அந்த இடத்துல சின்ன சின்ன ஷாட்டெல்லாம் எடுத்திருப்பேன். அதெல்லாம் இப்போ சின்னதாக கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணுற மாதிரி. இதெல்லாமே ட்ரோன் ஷாட் கிடையாது, கேமராவில் எடுத்த ஷாட்டு. ஓகே, இப்போ நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஊருக்கு வந்து போக முன்னாடி கிடைச்ச அற்புதமான ஷாட்டு. ஆனால் இந்த ஊரை பொறுத்தவரை முழுக்க முழுக்க வந்து ட்ரோன் ஷாட்டில் தான் வந்து வேறு லெவலில் இருக்கும் அந்த ஊருடைய அழகு. அப்போது இந்த ட்ரோன் ஷாட்டை வந்து எடுக்கிறதுக்காக நான் வந்து என்னுடைய காரை அந்த போட்டில் ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு ட்ரோன் வந்து இதே என்னுடைய போட்டு, இந்த போட்டில் தான் என்னுடைய காரை ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு இந்த போட் வந்து கடந்து அந்த கிராமத்துக்கு போகணும். அப்போது நான் என்ன பண்ணேன், என்னோடய ட்ரோனை வந்து ஃப்ளை பண்ணி இங்கே நிற்க வச்சுருக்கேன். நிற்க வச்சுட்டு இருக்கும்போது கீழே தண்ணி, இந்த பார்த்தீங்கன்னா இந்த போட்டு வந்து மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து இன்ஜின் டிரைவரை நோட் பண்ணுறேன். ட்ரோனை கவனிக்காமல் இன்ஜின் டிரைவர் நோட் பண்ணும்போது ட்ரோன் வந்து ஏதோ ஒன்று விழுந்த சவுண்டு. இவங்க எல்லாமே அங்கே என் பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க, என்னமோ விழுந்துச்சுல, அந்த துடிக்கிறது அது மீனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலில் நம்மளும் வந்து தண்ணி தானே, கொக்கு இந்த மாதிரி ஏதாவது மீன் பிடிக்கிறதுக்கு ஏதாவது விழுந்திருக்கும், இல்லாட்டி வேறு ஏதாவது கல் கில்லு இதை மீன் அடிக்கும் அந்த மாதிரி நினச்சிட்டு தான் நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். சரின்னு அவங்க திரும்பி பார்க்கும்போது நானும் திரும்பி பார்க்குறேன், நம்ம ட்ரோன் வந்து தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து 45,000 ரூபாய்க்கு அந்த ட்ரோன் வாங்கியிருந்தேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த ஷாட் எல்லாமே அந்த ட்ரோனில் எடுத்தது தான். நல்லா அற்புதமான ஒரு ட்ரோனு. அந்த ட்ரோன் விழுந்ததோடனே நான் வந்து என்னுடைய கண்ட்ரோல் கைப்பட்டு அது விழுந்துச்சா இல்லை வந்து என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எவ்வளவோ பெரிய பிரச்சனை, அதாவது ரொம்ப கிரிட்டிக்கலான ஏரியாவில் கரண்ட் கம்பி இருக்கிற இடங்களெல்லாம் கூட அந்த ட்ரோனை நான் வந்து அவ்வளோ சூப்பராக பறக்க விட்டு நல்லா அற்புதமான காட்சி எடுத்திருக்கோம். ஆனால் சாதாரணமான ஒரு இடத்துல வந்து ஸ்லிப்பாகி விழுந்தது வந்து தண்ணிக்கும் அந்த ட்ரோன் ஃப்ளை பண்ண இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 அடி அல்லது 20 மீட்டர் டிஃப்ரெண்ட்டில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது சரியாக கூட எனக்கு அந்த விழுந்ததுக்கப்புறம் ஞாபகத்தில் இல்லை. கீழே விழுந்ததுக்கப்புறம் அந்த ட்ரோனை எப்படியாவது எடுக்கலாம்னு சொல்லி நான் குதிச்சிருவோம், டக்குன்னு நம்மளுடைய பொருளெல்லாம் கீழே வச்சுட்டு அதை குதிச்சிடலாம், குதிச்சு எடுத்துடலாங்கிறதுல யோசித்தேன். ஆனால் அந்த தண்ணி நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம ஒரு மிதக்கும் கிராமம்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சரி, தண்ணி ஃபுல்லாகவே வந்து அதாவது பிளாக் கலர் வாட்டரில் இருக்கும். ரொம்ப ரொம்ப கருப்பு தண்ணி, அது வந்து டிச்சு தண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து சாக்கடை தண்ணி மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே குதிச்சா அங்கே என்ன இருக்குன்னு கூட தெரியாது. அப்போ வந்து அந்த டிரைவர், அந்த போட் ஓட்டக்கூடியவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து கிட்டத்தட்ட 7 ஆளுகள் நின்னா எந்த அளவுக்கு ஹைட் இருக்குமோ அந்த அளவுக்கு ஆழமாக இருக்கும்ப்பா, நீங்கள் வந்து இறங்கிடாதீங்கன்னு சொன்னோன்னா நான் வந்து இறங்கலை. சரி, அடுத்த கட்ட நடவடிக்கையாக போட்டை வந்து அவங்களுடைய வேலை, கார் ரிட்டன் ரிவர்ஸ் எடுக்க முடியாது. அந்த கரையை தாண்டி போய் போட்டை காரை திருப்பிட்டு அங்கே யாராவது ஆள் இருக்காங்களா உள்ளே இறங்குறதுக்கு, இல்லாட்டி வலை விசிறு வலை சொல்லுவாங்க, இப்படி வீசி பிடிக்கக்கூடிய வலை, அதை ஏதாவது போட்டு ட்ரை பண்ணலான்ட்டு ரொம்ப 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 முயற்சி பண்ணி பார்த்தேன். யாருமே சிக்கலை. அந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த இடங்களில் வந்து நிறைய கரிமீன் கிடைக்கக்கூடிய இடம். ஆனால் இந்த ஊரில் மட்டும் இப்போ நான் அந்த ட்ரோன் விழுந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு நேரம் தகுந்த மாதிரியே யாருமே மீன் பிடிக்கல. என்னென்னு கேட்கும்போது ஃபேக்ட்ரியினுடைய நிறைய தண்ணிகள் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரி தண்ணி கழிவுகள்லாம் வந்து அந்த இடத்துல சேர்னால மீன்களே இல்லை, அதனால இங்கே யாருமே மீன் பிடிக்கிறது இல்லை அப்படின்னு நமக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. எப்படியாவது அந்த ட்ரோனை எடுத்துருவோம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசியாக ஒரு ஹிந்திக்காரன் வந்து நான் எடுத்துறேன்னு சொன்னான். எங்கே விழுந்துச்சுன்னு கேட்டான். அப்போ நான் வந்து இடத்தையும் காட்டி கொடுத்தேன். அவன் நினச்சிட்டான் கரை ஓரத்தில் இருக்குன்னு. கரை ஓரத்துலேருந்து நம்மளே எடுத்துருப்போமே, இடத்த காட்டி கொடுத்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போகிற மாதிரி ஒரு மெட்ரோ போட் ஒன்று போகும். இந்த மெட்ரோ போட்டுக்கு ஒரு 10 அடிக்கு முன்னாடி நம்ம போட்டு வந்து கிராஸ் ஆகிறதுக்கும் அந்த நம்ம போட்லேருந்து ஒரு 10 அடி தள்ளி ஒரு 10 மீட்டர் ஹைட்டில் இருந்து தான் அது கீழே விழுந்துச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா அது எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கை விரிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இது நடந்தது வந்து பார்த்திங்கன்னா மதியானம் ஒரு 1:30 மணி அந்த டைமில் இருக்கும். ட்ரோன் செட்டை பொறுத்தளவுக்கு வெயில் வந்து மேலே உச்சியில் இருக்கும்போது எடுக்கும்போது டைரெக்டாக வந்து அந்த சூரிய வெளிச்சம் அந்த ட்ரோனில் படாமல் இருக்க வரைக்கும் நல்லா சூப்பரான காட்சியை கிடைக்குங்கிறனால தான் நான் அந்த டைம் போயிருந்தேன். விழுந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி வரைக்கும் நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன். யாரையாவது வச்சு மூவ் பண்ணி அதை பிடிச்சிடலாம், எடுத்துடலாம், அவங்க கேட்குற அமௌண்ட்டு நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்தேன். கடைசி வரைக்கும் யாருமே அதுக்கான ஒத்துழைப்பும் வரல. எல்லாம் வந்து சோகத்தில் வந்து அஜிஜோ அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு போனாங்களே தவிர அது எடுக்கிறதுக்கு வந்து இன்ன வரைக்கும் இப்போ வரைக்குமே அந்த ட்ரோன், இந்த வீடியோ போஸ்ட் பண்ணி இந்த ட்ரோன் என்னுடைய விழுந்து கிட்டத்தட்ட 10-15 நாள் ஆகி போச்சு. இது வரைக்குமே நான் என்னுடைய நம்பர் எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு வந்திருக்கேன். இது வரைக்கும் ஒருத்தர் ஃபோன் பண்ணவோ யாராவது வலை போட்டாங்கன்னா அல்லது வந்து யாராவது எடுத்து வந்தாங்கன்னா நான் உங்களுக்கு கூப்பிட்றேன், எனக்கு வந்து அந்த மெமரி கார்டாவது கிடச்சா போதும். ஏன்னா நான் சொன்ன பற்றி நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இது வரைக்கும் நான் வந்து இப்படி ஒரு ஷாட்டு அற்புதமான காட்சிகள் எனக்கு கிடைக்கல. அவ்வளோ அற்புதமான காட்சிகள்லாம் வந்து அந்த ட்ரோன் ஷாட்டில் வந்து எடுத்திருந்தேன். அந்த மெமரி கார்டும் அந்த ட்ரோன்லேயே தான் இருந்திருக்கு. அந்த ட்ரோன் விழுந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேப்பில் காட்டும். நான் ரொம்ப நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணேன். இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படிங்கிறனால அந்த ட்ரோனை நான் அங்கேருந்து விட்டுட்டு நான் வீடு வந்து சேர்ந்துட்டேன். இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தொடர்ந்து 2 பிரச்சனைனால என்னால் வந்து சரியாக வீடியோ எடுக்க முடியல, எங்கேயுமே போகிறதுக்கு வந்து சரியான மனசு வரல. ஒன்று இழப்பு வந்து பார்த்திங்கன்னா சேனலு திரும்ப சேனலுக்கு கிடச்சிருச்சு. ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு இழப்பு பார்த்திங்கன்னா ட்ரோன் போனது. ஆனால் அந்த ட்ரோன் திரும்ப கிடைக்காது. அப்படி சப்போஸ் கிடைச்சாலுமே அது வந்து ஃப்ளை பண்ண முடியாத அளவுக்கான அது ஒரு ஆழம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஆறை பொறுத்தளவு வந்து தண்ணி வந்து அடியில் போய்கிட்டே இருக்குமாமா, இழுத்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு பிளாஸ்டிக் அப்படிங்கிறனால கொஞ்ச நேரம் மேலே மிதக்கும், அதுக்கப்புறம் அப்படியே வந்து தண்ணி உள்ளே ஏற உள்ளே ஏற ரிட்டன் வந்து அது பேட்டரியோட வெயிட்டுக்கும் அந்த ட்ரோன் வந்து அப்படியே உள்ளே போயிடும். உள்ளே போச்சுன்னா அது எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. அந்தளவுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் நம்ம ட்ரோன் மாட்டிருச்சு. எல்லா கிளிப்பிங்ஸ் அதில் போயிருச்சு. அதனால் போன வாரத்துக்கான வீடியோ வந்து பண்ண முடியல, அதுக்கு முந்தின வீடியோ வந்து என்னால் போஸ்ட் பண்ண முடியல. அதெல்லாமே உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு வீடியோ. இந்த ட்ரோன் அதுக்கப்புறம் விழுந்ததுக்கப்புறம் எனக்கு அடுத்த ட்ரோன் வாங்கியே தீரணும். ஏன்னா பல இடங்களில் வந்து வீடியோ ஷூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரோன் ஷாட் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சார் ட்ரோன் இருந்தால் சூப்பராக இருந்திருக்குமே அப்படிங்கிற வந்து நம்மளுடைய சிந்தனை வரும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ட்ரோன் கூட நம்ம வந்து லிங்க் ஆகிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறது போது நிறைய சர்ச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண அதே ட்ரோனுடைய அக்சரி சென்டர் நிறைய இருக்குது. நான் அந்த ஃபோட்டோவில் ஆட் பண்ணுற பாருங்க. ட்ரோன் மட்டும்தான் இல்லை, ஆனால் ட்ரோனில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அப்போ நம்ம அதே மாதிரி ட்ரோன் எடுத்தால் நம்ம இந்த அக்சரிஸ் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் நான் வாங்கினது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 45,000 ரூபாய்க்கு வாங்கி 1 இயர் பக்கம் ஆச்சு. ஆனால் இப்போவே பார்த்திங்கன்னா 45,000 50,000ன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் அவங்களும் நல்லா யூஸ் பண்ணியிருப்பாங்க. சரி, இனி நம்ம அதை எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு என்னுடைய S25 அல்ட்ராவை சேல் பண்ணிவிட்டு இப்போ வந்து அடுத்தது புது ட்ரோன் ஒன்று வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். அந்த ட்ரோனுடைய வீடியோ, அந்த ட்ரோனை பற்றி நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் வந்து இந்த ட்ரோனை விட வீடியோ சூப்பராக இருக்கும், இந்த ட்ரோனை விட நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும், இந்த ட்ரோனை விட நிறைய சென்சார் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ண ட்ரோனுக்கு வந்து ஒரே ஒரு சென்சார் தான் இருக்கும். அதனால் கீழே மட்டும் இறங்கும்போது சென்ஸ் பண்ணி தான் இறங்கும். அப்படி இருந்துட்டுமே தண்ணியை சென்ஸ் பண்ணல என்னன்னு தெரியல, தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. ஆனால் இப்போ எடுக்கக்கூடிய ட்ரோன் வந்து ஆர்டர் போட்டாச்சு. அதை ஞாபகப்படுத்துறது தான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோவும் நான் போடுறேன். ட்ரோன் வந்து ஆன் the வே வந்து கொண்டே இருக்கிறது. கூடிய சீக்கிரத்தில் அந்த ட்ரோன் எடுக்கக்கூடிய காட்சிகள், அந்த ட்ரோனை வச்சு நம்ம பல சுவாரஸ்யமான கண்டென்ட்டுகள்லாம் வந்து கொண்டு வரலான்ட்டு இருக்கோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால் என்னடா இவன் ரொம்ப நாளாக வந்து வீடியோ போட மாட்டேங்கிறான், அப்படியே போயிட்டானோ, இல்லை வந்து இனி வீடியோ வராதோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க. இதுதான் ரீசன். இந்த ரீசனை வச்சு நம்ம வந்து வீடியோ போடாமல் இருந்தேன். இன்னும் வரக்கூடிய காலங்களில் இந்த ட்ரோன் ஓப்பன், இந்த ட்ரோனை பற்றியான ஒரு வீடியோ அடுத்தது வரும். அப்புறம் அந்த ட்ரோனை வச்சு என்னென்ன ஸ்பெஷலான வீடியோலாம் எடுக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு சில வீடியோவை நம்ம வந்து கொண்டு வர போகிறோம். அதே மாதிரி இன்னொரு சேனலை தனியாக ஓப்பன் பண்ணி ட்ரோன் ஷாட் மட்டுமே ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் வந்து ட்ரோன் வீடியோ எடுத்து அதை வந்து ஷார்ட்ஸாகவே பயன்படுத்தி நம்ம வந்து அதை வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு முடிவில் இருக்குது. ஏன்னா அது அந்தளவுக்கு சூப்பராக வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரோனாக இருக்கும். அப்போது இது எல்லாமே தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து வர காத்துட்ருக்கு. நம்மளை மறந்துடாதீங்க. நம்ம சேனலை வந்து அவாய்ட் பண்ணிடாதீங்க, என்னால் வீடியோ போடல அப்படிங்கிற மாதிரி. அதனால் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கும் நோட்டிஃபிகேஷனை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்த உடனே டக்கு டக்குன்னு பார்த்துருங்க. அடுத்தடுத்த வித்தியாசமான இடங்களை தேடி, வித்தியாசமான மனிதர்களை தேடி, டிஃப்ரெண்ட்டான இடத்த தேடி நமது பயணம் தொடரும். காத்துட்ருங்க அடுத்த வீடியோவுக்கு. நன்றி, பை பாய்.